ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நீண்ட காலமாக பணியாற்றிய கேடிஆர் என்கிற கே திங்கராஜ் அவர்களும் ஊராட்சி மன்ற தலைவர் வி கிருஷ்ணப்பா அவர்களும் அவரோடு இருக்கின்ற இணைந்து பணியாற்றிய திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளும் கடந்த வாரம் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எ எடப்பாடியார் அவர்கள் சேலம் இல்லத்திலே அவர்கள் முன்னிலையில் இயக்கத்தில் வைத்தார்கள் அதைத் தொடர்ந்து அவரோடு இணைந்து பணியாற்றக்கூடிய கூளகிரி ஒன்றிய மற்றும் கேபனப்பள்ளி பகுதியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் இன்று கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் இன்று இயக்கத்தில் வைத்தார்கள் அதேபோல மரதாண்டப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த ஊராட்சியைச் சேர்ந்த வேணு அவர்களும் வெங்கடேஷ் அவர்களும் சிவா அவர்களும் அவர்கள் இன்று இயக்கத்தில் அவர்கள் ஒரு எழுநூற்றி ஐம்பது பேரோடு இயக்கத்தில் இணைந்தார்கள் அப்படி இணைந்தவர்களை வரவேற்று அவர்களை வாழ்த்தி நடைபெற்ற இந்த கூட்டம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் முன்னோடி கொள்கையை ஏற்காததால் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை வந்து மத்திய அரசு விடுவிக்கிறார் இதை எந்த உச்ச நீதிமன்றத்தான் ஆட இருக்கும்னு முதல்வர் குறித்து கொடுத்துருவோம் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எதையெதையெல்லாம் அவர்களால் போராடி வெற்றி பெற முடியவில்லையோ அதையெல்லாம் முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் அவர் இந்த நான்காண்டு கால ஆட்சியில் தமிழகத்திற்கு தமிழக மக்களுக்கு எந்தவிதமான பயனுள்ள திட்டங்களையும் அவர் கொண்டு வரவில்லை அப்படி கொண்டு வரவத கொண்டு வராதோடு மட்டுமல்லாமல் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் மக்களும் அமைதியாக வாழ முடியாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது அதையெல்லாம் திசை திருப்பதற்காகத்தான் போன்ற கருத்துக்களை இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் அந்த பொதுப்பட்டியல் இருக்கக்கூடிய கல்வியை மாநிலப்பட்டியலுக்கு பட்டியலுக்கு மாற்றாவிட்டால் தாழ்த்தப்பட்டவருக்கும் பிற்படுத்தப்பட்டவருக்கும் கல்வின்றது எட்டாம் கடியாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க ஏற்கனவே சொன்ன கருத்து இதோடு நான் ஒப்பிடுகிறேன் அவர் நான்காண்டு காலத்தில் சாதிக்க முடியாத மக்களுக்கு துண்டு செய்யாத காரணத்தினால் இது போன்ற உணர்வுகளை தூண்டக்கூடிய கருத்துக்களை சொல்லி தன்னை தப்பித்துக் கொள்வதற்காக அவர் அவ்வளவுதான் நான்கு ஆண்டு காலம் ஆட்சி முடிஞ்சிருச்சு இப்ப வந்து ஆரணி எம்எல்ஏ சேவூர் ராமச்சந்திரன் சொல்லிட்டு வந்து லஞ்ச ஒழிப்பு அதிகமா சொத்து சேர்த்து தான் வந்து பண்றாங்க எவ்வளவு ஒரு சந்தர்ப்பவாத ஆட்சியாக இருக்கும் பாரு ஆட்சிக்கு வந்து நான்காண்டு காலம் தேவைப்படுகிறது பெறுகிறது நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக அதிகமான சொத்துக்களை சேர்த்துட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையை அனுப்பியிருக்கிறார்கள் ஏற்கனவே எங்களுடைய பொதுச் செயலாளர்கள் இதற்கு கண்டித்து ஒரு கட்டண அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் அதை அவரோடு தொடர்ந்து நானும் இந்த ஆட்சியை கட்டிக்கிறேன் மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இந்த முறை வந்து சதவீதம் மின் மின்கட்டணத்தை உயர்த்தனோட மின்வாரியத்தை பரிந்துரைத்திருப்பதா ஒரு தகவல் தெரியாது ஒரு ஒவ்வொரு ஆண்டும் கட்டணம் உயர்ந்துகிட்டே இருக்கு கடந்த முறை ஜூலை மாதம் கடந்த ஆண்டு நாற்பத்தி எட்டு சதவீதம் மின் கட்டணம் உயர்ந்தது மாத மாதம் மின் கணக்கீடு செய்யப்படும் சொன்னாங்க ஆனால் ஆண்டாண்டு ஒவ்வொரு ஆண்டும் கட்டணம் உயர்ந்துட்டே இருக்கு அவர் கொடுத்த ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளில் எந்த வாக்குறுதியுமே முழுமையாக நிறைவேற்றவில்லை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் சொன்னார் அல்லவா அவர் தேர்தல் முடிந்தவுடனேயே அனைத்து குடும்ப உறுப்பினர் உள்ள தலைமை சகோதரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அனைத்து குடும்பங்களுக்கும் வழங்கும் என்றுதான் தேர்தல் அறிக்கை சொன்னார் அப்படி கொடுப்பதை இரண்டு ஆண்டுகள் கழித்து மூன்று ஆண்டுகளை கழித்து தான் கொடுத்தார் அப்படி கொடுத்தது கூட பல்வேறு காரண காரியங்களை சொல்லி சுருக்கிவிட்டார் இப்படி கொடுத்த ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளில் எதையுமே நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் அதிலே தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கும் மீண்டும் வெற்றி பெற வேண்டுமென்றாக தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் முன்னெடுத்து மக்களை ஏமாற்ற முடிவு செய்து கொண்டிருக்கிறார் மக்கள் நிச்சயமாக ஏமாற மாட்டார்கள் அதற்கு இதுவே எடுத்துக்காட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர்கள் இன்று விலகி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அவர்களுடைய ஆட்சியும் அவருடைய நடவடிக்கையும் பிடிக்காமல் தான் வந்திருக்கிறார்கள் எனவே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக மீண்டும் மக்கள் எங்களுக்கு ஆதரவளித்து அண்ணா திராவிட முன்னேற்ற தரப்பிலே இருக்கின்ற கூட்டணியை வெற்றி பெறச் செய்து மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக எங்களுடைய கூட்டுதொருக்குரிய எடப்பாடியார் வருவார்கள் என்பதை தெரிவித்துக் சோதா ஒப்புதலுக்கு உச்ச நீதிமன்றம் கால நிர்ணயம் விதிச்சிருந்தாங்க இந்த கால நிர்ணயம் விதிக்கிறது தொடர்பாக குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திலும் கேள்வி எழுப்பி உச்ச நீதிமன்றமும் குடியரசுத் தலைவரும் ஸ்டாலின் எட்டு மாநில முதல்வர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க மாநில சுயாட்சியை பாதுகாக்கும் அப்படிங்கிற மாதிரி குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் அவருக்கு எழுந்த சந்தேகங்களை மீண்டும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு வினாவாக வைத்திருக்கிறார் அவர்கள் என்ன பதில் சொல்லுகிறார்கள் என்பதை எதிர்பார்க்காமலேயே இதிலும் அரசியல் செய்ய அவர் ஆசைப்படுகிறார் திரு ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக அவர் ஏமாறுவார் என்று செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை